சார், உங்க car sales பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏ போயிட்டு இருக்கு சார். இப்போ கூட பாருங்க சார், ஒரு கஸ்டமர் இருக்கிறார் சார். எங்கிட்ட ஒரு ஈவி வண்டி இருக்குது, ஒரு பெட்ரோல் வண்டி இருக்குது. ஈவி வண்டி வித்தா எனக்கு இருபதாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கமிஷன் கிடைக்கும் சார். ஆனா இந்த ஆளு எனக்கு பெட்ரோல் வண்டி தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறார் சார். என்ன பண்றதே தெரியல, ஒரே கன்ஃபியூஸா இருக்குது.
சார், நான் வேணாமா அந்த கஸ்டமர்கிட்ட பேசி பார்க்கட்டுங்களா?
சார், நானே ஒரு மணி நேரம் ஓரியாடி அந்த ஆள் இறங்கியே வரமாட்டேங்கிறார் சார். அதுலேயே நிற்கிறார் சார். பெட்ரோல் வண்டி தான் வேணுமாமா. நானே இப்படி இருக்கிறேன், நீ என்ன சார் பேச போறீங்க?
சார், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், பேசி பார்க்குறேன்.
சரி சார், நீங்க பேசி பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
சார் சொன்னாரு கார் பார்த்துருக்கீங்கன்னு.
ஆமாங்க, ரெண்டு கார் பார்த்துருக்கேங்க.
ஆமாம் சார், எது சார் முடிவு பண்ணிருக்கீங்க? பெட்ரோல் வண்டியா எலக்ட்ரிக் வண்டியா?
பெட்ரோல் வண்டி தாங்க, அதாங்க பெஸ்ட்டு.
சார், நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு நீங்கள் எந்த வண்டி வாங்குறதுன்னு முடிவு பண்ணுங்க.
சரி சொல்லுங்க.
இப்போ சமீபத்தில் சவுதி அரேபியாவுக்கும் யூஏஇக்கும் போர் வர சூழ்நிலை இருக்குதுங்க.
ஏங்க, அவங்களுக்கு போகிறது எனக்கு என்னங்க பிரச்சனை?
என்னங்க புரியாத ஆளா இருக்கிறீங்க? எப்பவுமே கல்ஃப் கண்ட்ரீஸ்ல போர் வந்துச்சு அப்படின்னா பெட்ரோல் விலை உடனே அதிகமாயிடுங்க. ஏற்கனவே நம்ம ஊர்ல பெட்ரோல் விலை அதிகமா இருக்குது. இன்னும் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க வாங்குற சம்பளத்தை எல்லாம் பெட்ரோலுக்கு தாங்க செலவு பண்ணணும்.
ஆமாம்,
அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல விற்கிற பெட்ரோல்ல எத்தனால் கலந்து தான் விற்கிறாங்க. அதனால வண்டியோட இன்ஜின் லைஃபும் கம்மியாகுதாமா, மைலேஜும் கம்மியாகுதாமா அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருக்கவங்களே சொல்றாங்க. இப்ப முடிவு பண்ணுங்க எந்த வண்டின்னு.
இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, எலக்ட்ரிக்கே எடுத்துருவோம்.
இப்படிதான் முடிவு பண்ணேன்.
ஆ சரி, Okay, thank you.
வாழ்த்துக்கள்.
ஏம்பா ஏதேதோ கதையை சொல்லி எப்படியோ எலக்ட்ரிக் காரை வாங்க வச்சுட்ட. எப்படிப்பா என்ன மந்திரமா போட்ட?
சார், நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு நாட்டு நடப்பும் தெரியணும், உலக நடப்பும் தெரியணும். அப்பதான் அதை நம்ம பிசினஸ்ல பயன்படுத்தி பிசினஸை டெவலப் பண்ண முடியும். அதெல்லாம் இல்லைன்னா குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்ட வண்டிதான்.
Super super.